இருக்கிறோம். பட் என்னோட கையில் இருக்கிறது பாருங்க, இதாங்க இன்டர் கூலர். இது டர்போ சார்ஜர்லேருந்து ஏர் இங்கே வரும் இல்லையா, அதை வந்து கூல் பண்ணதுக்காக யூஸ் ஆகுது. டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா டர்போ சார்ஜர் வந்து வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ண யூஸ் ஆகுதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இந்த இன்டர்கூலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோட டென் டென்சிட்டி இருக்கு இல்லையா, அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுதுங்க. இதுதான் E G R, exhaust gas recirculation system. இந்த இன்டர்கூலர் உள்ள பாருங்களேன், ஏரோட டென்சிட்டி தான் இன்க்ரீஸ் பண்ணோம். பட் இதுக்குள்ளே பாருங்க, ஆயில் எவ்வளோ ஆயில் இருக்குதுன்னு பாருங்க, என்ஜின் ஆயில். இது போய் பேன் ஆகுறதுனால தாங்க பிளாக் ஸ்மோக் வருது. இது பேன் ஆகி அந்த ஸ்மோக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஸ்மோக்கு இஜிஆருக்குள்ளக்க தாங்க போகும். இங்கே வந்து பாருங்க, இஜிஆர் சொல்னாயிட்டு நம்ம வந்து கழட்டுவோங்க. இந்த இருக்குது இல்லையா, இது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதை கழட்டி பார்த்து வால்வ் வந்து எந்த அளவுக்கு ஜாம் ஆயிருக்கு அப்படின்றத வச்சு இஜிஆர் வால்வ் க்ளீன் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கார்பன் வெளியே வருதுன்னு. வால்வை தாண்டி வெளியே வந்து கீழே அப்படியே சூட்டு, கார்பன் சூட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இந்தா பாருங்கள் எந்த அளவுக்கு சூட் வந்து உள்ள டெபாசிட் ஆகிருக்கு இஜிஆர் சொன்னாயிடுக்குள்ளுக்க அப்படின்னு. இதை இஜிஆர் வந்து எதுக்காகன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ஓஎக்ஸ் நைட்ராக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து குறைக்கிறதுக்காக யூஸ் ஆகுது. நிறைய பேருக்கு வந்து சொல்லுவீங்க கேத்தலிட்டிக் கன்வெர்ட்டரில் இருக்கக்கூடிய ரோடியம் வந்து ரிடக்ஷன் பண்ணுது இல்லையா. இங்கே பாருங்க ஸ்மோக்கை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. வால் பாருங்க ஜாம் ஆகிட்டு அப்படி. இந்தா அழுத்தக்கே ரொம்ப ஹார்டாக இருக்குது. சொன்னாயிட்டு பாருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நைட்ராக்ஸை வந்து நைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் மாற்றோம்னு நான் சொல்ல வரல. ஏன்னா கேத்தலிட்டிக் கன்வெர்ட்டர் அதுதான் செய்யுங்க ரிடக்ஷன். அப்புறம் அந்த பிளாட்டினமும் பலேடியமும் ஆக்சிடேஷன் செய்யும். கார்பன் மோனாக்சைடை கார்பன் டை ஆக்சைடாக மாற்றும். Hydrogen H O H O two H two O சரியா வாட்டராக மாற்றும். இதுதான் ஆக்சிடேஷன் அங்கே நடக்கும். இது வந்து ரிடக்ஷன் பண்ணணும்னு நான் சொல்லலை. ஏன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் டிகிரி செல்சியஸுக்கு மேலே தான் என்ஓஎக்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகுங்க. கம்பஷன் சேம்பரில் ஜென்ரேட் ஆகுது அதிக ஹீட்னால. இது பாருங்க உள்ளுக்க எப்படி இருக்குது அப்படின்னு வால். இதாங்க அந்த வால். இதுதான் அந்த பர்டிகுலர் டைமில் ஓப்பன் ஆகும். நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே முதல்ல டர்போ தான். இங்கே பாருங்கள் கார்பனை பாருங்கள், இந்த வால்வில் எவ்வளோ தானே இருக்குது அப்படின்னு. மேனிஃபோல்டில் வந்து பாருங்கள், இன்லெட் மேனிஃபோல்ட்லையும் இந்த டக்குனு உள்ள வந்து பார்த்தா எந்த அளவுக்கு உள்ளுக்க இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கார்பன் டர்போ தாங்க முதல்ல வேலை பார்க்கணும் நம்ம. இதுக்கு எடுத்த உடனே டர்போ தான் இனிஷியலாக. இதுக்கு ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு டர்போ சார்ஜர் தான். அதுக்கப்புறம் தாங்க இன்டர்கூலர் க்ளீன் பண்ணி ஈஸியாக வரணும். இதுதான் வந்து ப்ராப்பர் வே. உங்கள் வெஹிக்கிளில் பிளாக் ஸ்மோக் வெளியே வருது அப்படின்னா இனிஷியலாக டர்போ வந்து வேலை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்டர்கூலர் க்ளீன் பண்ணுங்கள், ஈஜிஆரை க்ளீன் பண்ணுங்கள். இதுதான் பர்ஃபெக்ட் வே. இன்டர்கூலரில் ஆயில் இல்லை அப்படின்னா ஈஜிஆரை க்ளீன் பண்ணுங்கள். பிக்கப் செமையாயிரும், வெஹிக்கிள் பர்ஃபெக்டாக வந்து எஃபிஷியன்சி நல்லா இருக்கும், ஃபியூல் எஃபிஷியன்சியும். ஸோ இனிஷியலாக பிளாக் ஸ்மோக் வருதுன்னா நம்ம டர்போ இன்டர்கூலர் தாங்க.